பெருநகர chennai மாநகராட்சி 1வது மண்டலம் 13வது வார்டுக்குட்பட்ட சாத்தாங்காடு கிராம தெருவில் உள்ள MTM பள்ளியில் 13வது வார்டு மாமன்ற உறுப்பினர் R.சுசிலா ராஜா தலைமையில் area sabai koottam நடைபெற்றது. இக்கூட்டத்தில் அப்பகுதி பொதுமக்கள் பங்கேற்று பேசுகையில், குடிநீர் வழங்கும் நேரத்தை நீட்டிக்க வேண்டும், இரவு நேரங்களில் நாய்கள் தொல்லை இருப்பதால் அதனை கட்டுப்படுத்த வேண்டும், பகல் இரவு பாராமல் கொசு தொல்லை இருப்பதால் கொசு ஒழிப்பு புகை அடிக்க வேண்டும், இந்த வழியாக சென்ற மினி பேருந்து இயக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தனர். இந்த கோரிக்கைகளை அதிகாரிகள் பதிவு செய்து கொண்டு உடனடியாக நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று தெரிவித்தனர். இதில் 13வது வட்ட திமுக செயலாளர் கேபிள் TV M ராஜா, இளநிலை பொறியாளர் பாலமுரளி, சுகாதார ஆய்வாளர் பாலபபிதா, வரி வசூலிப்பாளர் சுந்தரமூர்த்தி, துப்புரவு மேற்பார்வையாளர் சரவணன், மின்வாரியத்துறை Anbu, metro water DAE Venugopal, metro water AE Vijaya Nirmala உள்ளிட்ட மாநகராட்சி அதிகாரிகள் மற்றும் பணியாளர்கள் கலந்து கொண்டனர். Public News TV செய்தியாளர் கிருஷ்ணகுமார்.
நைட்டில் கொஞ்சம் அப்படி நடக்கலான்னா அந்த நாய்க்கு பயந்துன்னு நான் நடக்காத வெளியே போகிறேன். எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. அதான் என்னுடைய இது அது சொல்லிட்டேன்.
அதாவது கிராம தெரு, காந்தி நகர், மேட்டு தெரு போன்ற இடத்திற்கு மினி பஸ் விட்டால் மக்கள் போக்குவரத்துக்கு ரொம்ப வசதியாக இருக்கும்.